நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிற படங்களில் நிறைய இயக்குநர்கள் தங்களோட அரசியல் அரிச்சுவடி, அரசியல் பாடத்தை வந்து மக்களுக்கு கதையில வந்து கலந்து கொடுக்குறாங்க, அல்லது அதையே வந்து பார்த்தீங்கன்னா படமாக எடுக்கிறாங்க. இயக்குனர் ப. ரஞ்சித், மாரி செல்வராஜ், vetrimaaran இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ வெற்றிமாறனோட விடுதலை இரண்டாம் பாகம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆச்சு. இப்போ இந்த படத்துக்கு கலவையான விமர்சனம்லாம் வந்துட்டு தான் இருக்குது. அதே சமயத்தில் எதிர்ப்பும் பயங்கரமாக இருக்குது. அதில் மிக முக்கியமாக இப்போ லேட்டஸ்டாக இந்து மக்கள் கட்சியின் முன்னணி தலைவர் நம்ம அர்ஜுன் சம்பத் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை இரண்டாம் பாகத்தை வந்து போட்டு பயங்கரமாக வந்து கிழிச்சிட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நக்சல் தீவிரவாதத்தை நியாயப்படுத்தியும் பெருமைப்படுத்தியும் வெளியாகி இருக்கின்ற விடுதலை திரைப்பட குழுவினர் மீது உபா பாய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன உபான்னு தெரியல. அதே மாதிரி முக்கியமாக அதை வெளியிட்டிருக்கிற ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்தின் மீதும் ஆயுதம் தாங்கிய பயங்கரவாதத்தை சகஜப்படுத்துகின்ற இந்த திரைப்படத்தின் மீதும் NIA கவனம் செலுத்த வேண்டும். காவல்துறையின் விசாரணை காவல் கொடுமைகளை அம்பலப்படுத்தும் மறைவில் நக்சல் வாதத்தையும் கௌரவப்படுத்துகிறார் திரைப்படத்தின் இயக்குனர். திரையரங்கை பிரச்சார மேடையாக மாற்றி தமிழக இளைஞர்கள் மத்தியில் பயங்கரவாதிகளை கதாநாயகனாக்குகிறார் அப்படிலாம் வந்து பயங்கரமாக வந்து படத்தை வந்து விமர்சனம், கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த கருத்தை ஷேர் பண்ண நம்ம ஒளிப்பதிவாளர் PC ஸ்ரீராம் அவர்கள் என்ன சொல்லிக்காருன்னா, நம்முடைய கடந்த கால வரலாற்றையும் நிகழ்கால நிதர்சன நிலையையும் எடுத்துச் சொல்லும் கிளாசிக் திரைப்படம் தான் vetrimaaran இயக்கிய விடுதலை பாகம் 2. தயவு செஞ்சு வளருங்க, ஒரு படத்தை கலை வடிவமாக பாருங்க அப்படின்னு பதிலடி கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம PC ஸ்ரீராமோட இந்த பதிலடிக்கு ஆதரவாக நிறைய ரசிகர்கள் வந்துன்னா அர்ஜுன் சம்பத்தை பயங்கரமாக ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. PC ஸ்ரீராமுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ விடுதலை இரண்டாம் பாகத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன? அர்ஜுன் சம்பத் சொன்னது தான் சரியா, இல்லை PC ஸ்ரீராமோட பதிலடி தான் சரியா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.